நம்ம Super Singer Senior Season 11 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் இசைஞானி இளையராஜா அவர்களை கொண்டாடுற வகையில செலிப்ரேட்டிங் இசை ரவுண்ட் நடக்குது. இதுக்கு யுவன் சங்கர் ராஜா, கங்கை அமரன், வெங்கட் பிரபு மற்றும் விஜய் யேசுதாஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்டோட ரொம்பவே ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு பார்த்தா, இதற்கு முன்னாடி நடந்த சூப்பர் Singer சீனியர்ஸ் போட்டியாளர்கள்லாம் வந்து இந்த சீசன் போட்டியாளர்களோட சேர்ந்து இளையராஜாவுடைய பாடலை எடுத்து அதை அற்புதமா பாடி சாமையா அசத்திருக்காங்க.
ரெக்கார்டிங்ல கரண்ட் கட்டு ஆச்சு, அபச குணம்னு தாயாகப்பட்ட பேச்சு இல்ல அன்று முதல் இன்று வர இளையராஜா ஆச்சு.
அந்த வகையில் நம்ம Super Singer Senior Season 11 பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய சொந்த பாடல்களை எழுதி அற்புதமாக பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஏழை திறமையான போட்டியாளர் தான் gana poomani. அவர் இந்த வாரம் யுவன் சங்கர் ராஜா, வெங்கட் பிரபு, விஜய் யேசுதாஸ் மற்றும் கங்கை அமரன் சிறப்பு விருந்தினர்களாக வந்து கலந்துகிட்ட செலிப்ரேட்டிங் இசைஞானி ரவுண்ட்ல சூப்பர் Singer ஸ்ரீனிவாசோடு சேர்ந்து இசைஞானி இளையராஜாவை பத்தியும் அவருடைய வாழ்க்கையில ரெக்கார்டிங்ல எல்லாம் என்ன நடந்ததுன்றது தன்னுடைய சொந்த பாடலா எழுதி அதை ரொம்பவே அற்புதமா பாடி அசத்தி அங்கிருந்த எல்லாரையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாரு. இந்த பாடலை பார்க்கும்போது அங்கிருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே வேற லெவல்ல எக்ஸ்பிரஷன் கொடுத்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுலயும் குறிப்பா மிஸ்கின், கங்கை அமரன் மற்றும் யுவன் சங்கர் ராஜாலாம் சொல்லும் போது உங்களுடைய பாடல் ரொம்பவே ஸ்பெஷலா இருந்தது, நீங்க பாடினது கிட்டத்தட்ட அப்படியே இளையராஜாவுடைய பயோகிராஃபியா இருந்தது, அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இசையில் அவர் என்னெல்லாம் சாதிச்சாருன்றதையும் ஒரே பாடல்ல அற்புதமா பாடி ஆசிரிக்கீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அதை தொடர்ந்து கங்கை அமரன் அவர்கள் சொல்லும் போது இந்த பாடல் கேட்கவே ரொம்பவே சூப்பரா இருந்தது, நான் இதை கண்டிப்பா இளையராஜா அண்ணனுக்கு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி நம்ம கானா பூமணிக்கு ரொம்பவே பெருமையை சேர்த்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் Singer சீனியர்ஸ் 11 பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் தன்னுடைய சொந்த பாடல்களே வேற லெவல்ல பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க கானா பூமணியை பத்தியும் அவர் இந்த வாரம் அந்த செலிப்ரேட்டிங் இசை ரவுண்ட்ல ரொம்பவே அற்புதமா இளையராஜாவுடைய வாழ்க்கையை ஒரு பாடலா எழுதி அதை வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டிருந்ததை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் Singer சீனியர் சீசன் 11 பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.